Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது. ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. இந்த ஐந்தாம் பாவத்தில் அக ஒளி இருக்கிறது. Intuition என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. Tuition means a master sitting in outside and teaching you. Intuition means a master sitting inside you and teaching you. உங்களுக்குள் இருக்கும் மாஸ்டரோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த மாஸ்டர் தான் தியானம். ஆக தியானம் தான் உங்களுக்கு அக ஒளியை தருகிறது. அந்த அக ஒளி இருந்தால்தான் உங்களால் புற ஒளியில் வெற்றி பெற முடியும். அதனால்தான் ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடமாக ஏழாம் இடம் வருகிறது. ஏனென்றால் ஏழாம் இடம் என்பது லக்னத்திற்கு மனைவி, ஐந்தாம் இடம் என்பது விழிப்புணர்வு. நீ விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அந்த ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் ஏழாம் இடம் என்ற மனைவி, காதல் பெண்டிர். நீ தேர்ந்தெடுக்கும் காதலி சரியானவளா? அதே போல் பெண்ணாக இருந்தால் நீ தேர்ந்தெடுக்கும் காதலன் சரியானவனாக என்றால் உனக்கு விழிப்புணர்வு வேண்டும். அந்த விழிப்புணர்வு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. அதே போல் ஐந்தாம் இடத்திற்கு தனஸ்தானமாக ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், வழக்கு, நோய் ஸ்தானம் வருகிறது. ஆக நீ விழிப்புணர்வு பெற்றிருந்தால், உன்னிடத்திலே ஒரு அக ஒளி இருந்தால் அந்த ஒளியை பாய்ச்சி நீ உனக்கு விரோதிகள் வராமலும் நோய் வராமலும் கடன் வராமலும் உன்னை நீ காத்து கொள்ளலாம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு சுகஸ்தானமாக ஆயுள் ஸ்தானம் வருகிறது. அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வை பயன்படுத்தி நீ உனக்கு ஆயுள் முழுவதும் எந்த விதமான தீங்கும் இழைக்காத அளவுக்கு உன் உடம்பை, உன் ஆயுளை நீ பாதுகாக்க முடியும் சுகமாக. அந்த விழிப்புணர்வு இல்லை என்றால் மனம் போன போக்கிலே நீ உனக்கு ஆயுள் கேடுகளை நீ விளைவித்துக் கொள்ள முடியும், விபத்துக்களை நீ உருவாக்கி கொள்ள முடியும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஆயுள் ஸ்தானமாக வருவது சுக வாகனஸ்தானம். வாகனத்தின் மூலம் விபத்துகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். உன் வினயத்தின் மூலம், அது ஒரு வினயஸ்தானம். வினயம் என்பது என்ன?
உள்ள பொருளை உள்ளவாறு அறிவது. அந்த உள்ள பொருளை உள்ளவாறு அறிவதற்கு சரியான அறிவு தியானம். அந்த தியானம் என்ற விழிப்புணர்வு இருந்தால் உன் ஆயுளை நீ நாசகார சக்திக்குள் புக முடியாமல் உன்னை நீ தற்காத்து கொள்ளலாம். பிறகு அந்த விழிப்புணர்வு ஸ்தானமான 5ஆம் இடத்திற்குத்தான் உன் தந்தை ஸ்தானமாக வருகிறார். அதுதான் உன்னுடைய மொத்த செல்வத்தின் கிடங்கு. ஒரு ஜாதகத்தின் உடைய மொத்த செல்வ அளவீடு. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் மறைவதற்குள் இவ்வளவு சேர்ப்பான் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த 9ஆம் இடம். ஆக உனக்கு அக ஒளி இருந்தால் உன்னிடத்தில் எது இருக்கிறது, ஒரு நயா பைசா இருந்தால் அதையும் நீ நல்ல வழியில் செலவழித்து உன்னை தற்காத்து கொள்ளலாம். இல்லை என்றால் ஹிட்லரை போல்தான், அலெக்சாண்டரை போல்தான், முசோலினியை போல்தான். எனக்கு இன்னும் வேண்டும் வேண்டும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று இருப்பதையும் இழக்க நேரிடலாம். அதே 5ஆம் இடத்திற்குத்தான் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம் சத்ருஸ்தானமாக வருகிறது. அப்படி என்றால் 6ஆம் இடம் என்பது ஒரு மிக சிறந்த விழிப்புணர்வு ஸ்தானம். ஆக இந்த அக விழிப்புணர்வு இருந்தால்தான் நீ எப்படி தொழில் ஸ்தானத்தையும் திறம்பட நடத்த முடியும். சத்துருக்களை வரும்போது, போட்டி தொழிலிலே வரும்போது எப்படி நீ விழிப்புணர்வாக அந்த போட்டியில் ஜெயிக்க முடியும், இல்லை அதை சமன்படுத்த முடியும் என்பதற்கு இந்த 5ஆம் இடம் தேவை. அதே 5ஆம் இடத்திற்கு 7ஆம் இடமாகத்தான் 11ஆம் இடம் வருகிறது. அதுதான் லாபஸ்தானம். லாபம் சும்மா கிடைக்குமா? அதுவும் இன்றைய போட்டி உலகத்தில் இந்தியா சுதந்திரம் பெறும்போது 30 கோடி பேர், அப்போது அதே நிலம்தான் இருந்தது. இப்போது 130 கோடி பேர், அப்போதும் அதே நிலம்தான் இருக்கிறது. அன்றைக்கு ஒரு தெருவில் ஒரு டாக்டர் என்றால் இன்றைக்கு ஒரு தெருவில் 10 டாக்டர். அன்று ஒரு தெருவில் ஒரே ஒரு பிரசங்கவாதி இருந்தார் என்றால் இன்றைக்கு 10 பிரசங்கவாதி. அப்போதாவது நேரடியாக அந்த வீட்டிற்கு பயில வேண்டும். இப்பொழுது வீட்டில் இருந்தவாறே யூடியூபில் பயிலலாம். இன்னும் வெப்சீரிஸ் வந்து விட்டது. இவ்வளவு போட்டியான உலகத்தில் லாபம் ஈட்ட வேண்டும் என்றால் இந்த 5ஆம் பாவம் துணை புரிய வேண்டும். அங்கே விழிப்புணர்வு என்ற ஒரே ஒரு விஷயம். அந்த விழிப்புணர்வை நீ எப்படி பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்கலாம் என்பதற்கு இந்த 5ஆம் இடம் வேண்டும். பிறகு இதே 5ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், செலவின ஸ்தானம், ஆயுள் ஸ்தானமாக வருகிறது. பிறகு இதற்கும் இந்த 5ஆம் இடத்தினுடைய அந்த கருணை இருந்தால்தான் நீ செய்யும் செலவை சுப செலவா பாவச்செலவா. பாவச்செலவு என்பது நீ ஒரே நாளில் தொலைத்து விடுவது. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒரு கேசினோ கிளப்பில் போய் உட்கார்ந்தால் போதும், உங்களுடைய 100 கோடி ரூபாய் சொத்து ஒரே ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இழக்க முடியும். ஒரு கேசினோ கிளப்பில் 100 கோடி ரூபாய் என் சொத்து பத்திரங்கள் எடுத்து போட்டால் முடிந்து விட்டது. எதிராளியும் அவன் பத்திரங்கள் எடுத்து போடுவான். பிறகு மூன்றே மூன்று கார்டுகளை திருப்பி பார்க்கும்போது 100 கோடி ரூபாய் போயிருக்கும். தொழில் செய்துதான் போக வேண்டும் என்று இல்லை. இப்படி விடுபவர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். மங்காத்தாவில் விடுபவர்கள் எனக்கு நிறைய பேர் தெரியும். அவர்கள் எல்லாமே இந்த பூர்வ புண்ணிய பாவம் கெட்டிருக்கும். பலமாக இருந்தால் கூட பதஞ்சலி சொல்வதைப் போல் அவர்களுக்கு சரியான அறிவு என்ன என்று தெரியாது, தவறான அறிவு என்ன என்று தெரியாது. இப்போது அதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு தான் லக்னஸ்தானம் வருகிறது.
ஆக லக்னம் என்பது கீர்த்தி, மூர்த்தி, தன் உடல் ஆரோக்கியம் எல்லாமே அடங்கியிருக்கிறது. ஆக இங்கே ஐந்தாம் இடத்திலே விழிப்புணர்வு இருந்தால்தான் லக்னாதிபதி இந்த சமூகத்திலே தன்னை ஒரு வெற்றியாளனாக பறைசாற்றிக் கொள்ள முடியும். ஆக இதே ஐந்தாம் இடத்திலே விழிப்புணர்வு தான் இரண்டாம் இடமாக தனஸ்தானமாக வருகிறது. இந்த ஐந்தாம் இடத்திற்கு தனஸ்தானம் தொழில் ஸ்தானமாக வருகிறது. உனக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் விழிப்புணர்வு இருந்தால்தான் நீ தன சமர்த்தவானாக இந்த சமூகத்திலே நீ உன்னை ஒரு தனவானாக பணக்காரனாக உன்னை உயர்த்து கொள்ள முடியும். இந்த விழிப்புணர்வு இல்லை என்றால் உன் கைப்பொருள் போய்விடும். ஆக இதே ஐந்தாம் இடத்திற்குத்தான் தைரியஸ்தானம் லாபஸ்தானமாக வருகிறது. உன்னுடைய தைரியம் ஆகக்கூடிய செயல்களில் நீ இறங்கினால் அது லாபமாக முடியும். உன்னுடைய தைரியம் ஆகாத செயல்களில் நீ இறங்கினால் உன் தைரியத்தினால் நீ அழிவை தேடிக்கொள்வாய். துரியோதனைப் போல, ராவணேஸ்வரனைப் போல. அதற்கும் ஐந்தாம் இடம் வேண்டும். அந்த விழிப்புணர்வு இருந்தால்தான் இந்த காரியத்தில் என்னால் முடியும், இது ஆகக்கூடிய காரியம் என்றால் அந்த தைரியம் ஜெயிக்கும். இல்லை என்றால் ராவணேஸ்வரனை போல்தான் லங்காபுரியே எரிக்க வேண்டியிருக்கும். பிறகு இதே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குத்தான் லக்னத்திற்கு சொத்து சுகஸ்தானமான சுகஸ்தானம் வந்து சேமிப்பு ஸ்தானமாக வருகிறது. ஆக உன் சொத்து சுகங்களை இன்றைக்கு பல பேர் தங்கள் சொத்து சுகங்களை இழந்துவிட்டு எல்லா துறைகளிலும் அதிலும் கலைத்துறையில் அதிகமாக எனக்கு தெரியும் நிற்பதற்கு காரணம் இந்த ஐந்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய விழிப்புணர்வு அவர்களுக்கு இல்லை. இல்லாததால் தான் தங்கள் சொத்துக்களை எல்லாம் வைத்து தாலி வந்து மனைவியின் தாலியை வைத்தும் படம் எடுக்கிறார்கள். பிறகு அது போய்விடுகிறது. அந்த சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு அக ஒளி வேண்டும், அந்த அக விழிப்புணர்வு வேண்டும். ஆக அந்த விழிப்புணர்வு இருந்தால் உன் சொத்து சுகங்களை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். இப்போது நான் கூறியவை எல்லாமே புற உலக சொத்துக்கள். ஆனால் அக உலகத்தில் நீங்கள் விழிப்புணர்வு பெற்றால்தான் புற உலக சொத்தை காப்பாற்ற முடியும். காரணம், இந்த அகம் புறம் என்பது இரண்டுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். ஒரே ஒரு பக்கம் மட்டும் இருந்தால் அது செல்லா காசு, இரண்டு பக்கங்களுமே இருந்தால் அது செல்லும் காசு. அதனால் தான் நான் சொல்கின்றேன், துன்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு நிலை வந்தால் பணக்காரனின் துன்பத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பது நல்லது. காரணம், அதில் நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்ள முடியும், ஒரு அனுபவப்பட முடியும். ஒரு ஏழையால் எந்த விஷயத்தையும் கற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவன் வந்து எதையுமே செயலாற்ற முடியாது. பணம் இருந்தால் நீங்கள் ஒரு தொழிலை செய்து அந்த தொழிலிலே நட்டம் வந்தாலும் ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ளலாம். அந்த ஒரு சுதந்திரம் வந்து ஏழைக்கில்லை. அதனால் தான் நான் சொல்கின்றேன் என்னுடைய ஜோதிட நண்பர்களுக்கு, துன்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு நிலை வந்தால் ஒரு பணக்காரனின் துன்பத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள், அதில் நீங்கள் வளர்ச்சி பெறலாம். ஒரு ஏழையின் துன்பத்தில் நீங்கள் வளர்ச்சி பெற முடியாது. இப்படி இந்த 11 பாவங்களையும் தற்காத்து கொண்டு ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து வெற்றி பெறுவதற்குத்தான் மகரிஷிகள் ஜோதிடத்தை மனிதனுக்கு பாதையாக்கினார்கள். ஆனால் அந்த பாதையில் பயணித்து வெற்றி தோல்வை ஏற்படுத்திக் கொள்வது அந்தந்த தனி மனிதன் சுதந்திரத்தை பொறுத்ததே தவிர ஜோதிஷம் மனிதனுக்கு பாதையானது, ஆனால் அந்த பயணத்தின் வெற்றி தோல்வி அவனை சார்ந்தது என்று சொல்லி இந்த காலப்பாதை பகுதியிலே ஐந்தாம் பாவத்தினால் ஒரு மனிதன் அடையக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, காரகத்துவங்கள் என்னென்ன என்பதை பற்றி கூறப்போகின்றேன். அதை நான் 5 பகுதிகளாக பிரித்துள்ளேன். இந்த சமூகத்திற்கு தேவையான சிந்தனைகள் எல்லாம் ஐந்தாம் இடத்தில் என்னென்ன உண்டு என்பது ஒன்று. அடுத்தபடியாக அகவியல் சிந்தனைகள், அவன் அகத்துக்குள், அவன் மனத்திற்குள் அவனை தேர்ச்சி பெற வைக்கக்கூடிய சிந்தனைகள் எவை எவை என்பதை பற்றி கூறப்போகின்றேன். அது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி உறவியல் முறைகள். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய உறவியல் முறைகள் என்ன என்பதை பற்றி கூற உள்ளேன். அடுத்த பகுதியாக நான்காவது பகுதி, அது பொருளியல் சிந்தனைகள். ஒரு மனிதன் பொருள் ஈட்ட வேண்டும் என்றால் அவன் அகத்திற்குள் திட்டங்கள் தீட்ட வேண்டும். அந்த திட்டங்கள் என்னென்ன இருக்கிறது, அப்படி அவன் எந்தெந்த ரேஞ்ச், 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி என்ற அளவிலே அவன் சொத்துக்களை எந்த அளவிற்கு சேர்ப்பான் என்பதை பற்றிய பொருளியல் அந்த பகுதியான நான்காவது பகுதியிலே கூற இருக்கிறேன். அடுத்தபடியாக ஐந்தாவது பகுதி மருத்துவியல். ஒரு மனிதன் அதை ஔஷத சித்தி ஸ்தானம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் மருத்துவத்தில் ஒருவன் தேர்ச்சி பெறுவதற்கும் இந்த உலகத்திற்கு பல புதிர்களான நோய்களுக்கு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு கண்டுபிடிப்பதற்கும் அது ஒரு விஞ்ஞான பாவமாகவும் இருக்கிறது. அது என்னென்ன விதமான மருத்துவங்கள் அதற்குள் அடக்கம் என்பதை பற்றியும் கூற உள்ளேன். இப்போது முதலில் சமூகத்திற்கு பயன்படக்கூடிய சமூகவியல் விஷயங்கள், காரகத்துவங்கள், டிபார்ட்மெண்ட் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி கூற இருக்கிறேன். ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றால்தான் சாஸ்திர விருத்தி ஏற்படும். நல்ல நீதிகளை அவன் மூளைக்குள் அவன் படிக்க வேண்டிய அவசியமில்லை. பல ஜென்மங்களாக படித்து வந்திருப்பான். அந்த நல்ல நீதிகள் அவன் மூளையிலே இருக்கும், அவன் அகத்திலே இருக்கும், அவன் ஆத்மாவிலே இருக்கும், அவன் உயிரிலே இருக்கும், அவன் மனத்தில் வழியாக அது வெளிவரும். ஆக சாஸ்திர விருத்தி ஐந்தாம் இடம். அடுத்தது நல்ல நீதிகள், குடை, அடுத்தது நீதி கதைகள், சுப செய்திகளை காதிலே கேட்பது, சுப செய்திகளை காதில் கேட்பது. ஒரு குழந்தை பிறந்து விட்டது, சுகப்பிரசவம் என்ற அந்த சுக செய்தி காதிலே கேட்பது, இதெல்லாம் சமூகத்திற்கு தேவையல்லவா? அந்த சுப செய்திகள். குடை என்றால் அரசருக்கு குடை பிடிப்பார்கள், கடவுள் விக்கிரகங்களுக்கு குடை பிடிப்பார்கள் கோவிலில். அப்படி மன்னனுக்கு தான் குடை பிடிப்பார்கள். கடவுளுக்கு அடுத்தபடியாக மன்னனுக்கு குடை பிடிப்பார்கள். இப்போது மத குருமார்களுக்கு குடை பிடிக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு மதத்தை ஸ்தாபிப்பான். ஒரு சத்தியமான மதத்தை ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றவன் இந்த உலகத்திலே ஸ்தாபிப்பான். ஒரு குருநானக்கை போல, ஒரு நபிகள் நாயகத்தை போல, ஒரு இயேசுவை போல ஸ்தாபிப்பான். அவன் ஒரு புதிய மதத்தையே ஸ்தாபிக்க முடியும் ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றால். அதுதான் இப்போது நான் கூறிய இந்த 5 விஷயங்கள். செய்தி எழுதுதல், இலக்கிய படைப்பு, பாவ புண்ணியம் பார்த்தல், வேத கீர்த்தனை பாடுதல், வாத்தியங்களை இசைக்கின்ற பாண்டித்யம். நன்றாக கவனிக்க வேண்டும். செய்தி எழுதுதல், என்ன வகையான செய்தி எழுதுதல்? இந்த ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றவர்கள் மூலம்தான் இந்த எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த இருப்பியல் பேசும். அந்த பேசுவதைத்தான் தெய்வஞ்சன் என்று சொல்கிறது ஜோதிஷம். ஜோதிடனுக்கு வேதத்திலே என்ன பெயர் தெரியுமா? அதாவது நீங்கள் தான் ஆல்கஹால் என்று சொல்வீர்கள். ஆனால் ஆல்கஹாலுக்கு மருத்துவ மொழி என்று ஒன்று உண்டு. எத்தனால் என்ற மூலப்பொருளால் அது தயாரிக்கப்படுவதால் அதற்கு பெயர். நாளைக்கே நீங்கள் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் என்றால் ஆல்கஹால் கன்சியூம்டு என்று ஒரு மருத்துவர் உங்களுக்கு சர்டிஃபிகேட் தரமாட்டார். எத்தனால் கன்சியூம்டு என்று தான் தருவார். ஏனென்றால் எத்தனால் என்ற மூலப்பொருளினால் தான் மது தயாரிக்கப்படுகிறது. அதே போல்தான் சாதாரண மக்களுக்கு தெரியாது. அப்பா ட்ரிங்க் அண்ட் டிரைவ்ப்பா, கேஸ் பிடிச்சிட்டாம்பா, ஊத சொன்னாம்பா அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் அதை ஒரு மருத்துவர், அரசாங்க மருத்துவர் கொண்டு போனோடனே அவர் ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு எழுதி தர மாட்டார். அவர் எத்தனால் கன்சியூம்டுன்னுவார். அந்த மாதிரி தான் சாதாரண மனிதர்களுக்குத்தான் அது பெயர் வந்து ஜோதிஷன்னு பெயர். ஆனால் இதனுடைய மூல வார்த்தை என்பது எப்படி மெடிக்கல் வேர்டில் வந்து எத்தனால் வருதோ மதுவுக்கு பதிலாக, அந்த மாதிரி ஜோதிடனுக்கு பதிலாக இது வந்து சத்திய மொழியில், ஜோதிட இறை மொழியில், சமய மொழியில் இதற்கு பெயர், ஜோதிடனுக்கு பெயர் தெய்வஞ்சன். தெய்வம் உரைப்பதை காதில் கேட்டு மக்களுக்கு உரைப்பவன் என்று பொருள். அதுதான் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது. அதுதான் செய்தி எழுதுதல். இது எல்லாமே வந்து ஜோதிட நூல்களிலேயே சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சாதாரண ஜோதிடர்களுக்கு, வெறும் ஜோதிடத்திற்குள்ளேயே இருப்பவர்களுக்கு தெரியாது. ஜோதிட ஞானிகளுக்கு தெரியும். நான் ஒரு ஜோதிடத்தில் விழிப்புணர்வு பெற்ற, என் ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற மறைபொருள் ஞானி என்பதால் அந்த மறைபொருள் ஞானிகளுக்கும் ரகசிய வட்டத்தில் உள்ள தேவதைகளுக்கும் தொடர்பு ஏற்படுத்தும். அவர்கள் இதை உணர்த்துவார்கள். அதுதான் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது செய்தி எழுதுதல். என்ன செய்தி எழுதுதல்? ஒவ்வொரு மனிதனும் தன் ஜாதகத்தை கொண்டு வந்து ஒரு ஜோதிடம் கொடுக்கும்போது அதில் உள்ள என்ன இவனுக்கு நிகழ்காலத்தில் நடந்திருக்கிறது, கடந்த காலத்தில் நடந்திருக்கிறது, எதிர்காலத்தில் நடக்கப் போகிறது என்பதை அறிவித்து செய்தி எழுதுதல் ஐந்தாம் இடத்தில் உள்ளது. அது ஒரு ஜோதிடனாக இருந்தால். இதே ஒரு மருத்துவனாக இருந்தால் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? சில மருத்துவர்கள் ஒருவனை பார்த்த மாத்திரத்தில் சொல்லிவிடுவார்கள், இவனுக்கு இந்த நோய் இருக்கிறது என்றது. உடனே பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவார்கள். அந்த செய்தி எழுதுதல் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த செய்தி எழுதுதல் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக இலக்கிய படைப்பு. ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றவனால் தான் ஒரு இலக்கியத்தை தர முடியும். ஓர் இலக்கிய படைப்பை வந்து படித்து அதற்கு பொருளுரை தர முடியும். எந்த இலக்கிய படைப்பாக இருந்தாலும் அவன் பார்த்த மாத்திரத்தில், படித்த மாத்திரத்தில், ஓரிரு முறை அதை பார்த்த மாத்திரத்தில் அதை புரிந்து கொண்டு நுட்பமான அறிவு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. நுண்ணிய அறிவு, மைன்யூட் நாலேஜ், அந்த இலக்கிய படைப்பு ஐந்தாம் இடத்திலே உண்டு.
அடுத்தது பாவ புண்ணியம் பார்த்தல். ஐந்தாம் இடம் வலுப்பெற்றவன் தான் பாவ புண்ணியம் பார்ப்பான். நீ அவனுக்கு தீங்கிழைத்து விட்டால் கூட வள்ளுவ பெருந்தகை சொன்னார் பார், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாட நன்மையும் செய்துவிடல். அதுதான் பாவ புண்ணியம். அந்த பாவ புண்ணியம் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது. வேத கீர்த்தனை பாடுதல் என்றால் பக்தி செலுத்துதல். யாரெல்லாம் கடவுளை கண்டார்களோ அவர்கள் கீர்த்தனையைத்தான் வடித்தார். தியாகராஜ சுவாமிகள் கீர்த்தனை வடித்தார். அவர் கீர்த்தனை வடிக்க வேண்டும் என்று வடிக்கவில்லை. அவர் சத்தியத்தை கண்டு கொண்டவுடன், பரம்பொருளை கண்டு கொண்டவுடன், இறைவனை கண்டு கொண்டவுடன், கடவுள் தரிசனம் கிடைத்தவுடன் அது பாடலாக வெளிப்பட்டது. நாரதருக்கும் பாடலாகவே வெளிப்பட்டது. சைத்தன்யருக்கும் பாடலாகவே வெளிப்பட்டது. எல்லா சித்தர்களுமே பாட்டு எழுதி உள்ளார்கள். அவர்கள் எதன் மூலமாக கடவுளை அறிந்தார்களோ அதுதான் வேத கீர்த்தனை பாடுதல். பிறகு வாத்தியங்களை இசைக்கும் பாண்டித்யம். இந்த ஐந்தாம் இடம் வலுப்பெற்றால்தான் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வாத்தியத்தை அவர்களால் வெகு சர்வ சாதாரணமாக இசைக்க முடியும். அதில் அவர்களுக்கு எந்த குருவும் தேவையில்லை. எந்த குருவினுடைய துணையும் இல்லாமல் அவர்களால் அந்த வாத்தியத்தை இசைக்க முடியும். இல்லை என்றால் எந்த ஒரு வாத்தியத்திலேயும் இசைக்கும் அந்த அறிவு இருக்காது அவர்களுக்கு. அதை ஏன் எப்படி அவர்கள் இசைக்கிறார் என்றால் அவருடைய முன் வினையில் அவர் அந்த வாத்தியத்தை கற்று வந்திருப்பார். பீத்தோவனுக்கு இரண்டு கண்களும் இல்லை. அவன் எப்படி வந்து டியூன் எழுதியிருப்பான், எப்படி வந்து அவன் இசைத்திருப்பான்? பீத்தோவன் பல ஜென்மங்களாக இசையை கற்று வந்திருக்கிறான். அதனால் அவனுக்கு கண்ணில்லை என்றாலும் அவனுக்கு அகக்கண் இருக்கிறது. அந்த அகக்கண் வழியாக அவன் மிகப்பெரிய இசைப்பாளரானான். இந்த உலகத்திலே ஒரு குருடன். சுரங்களை படிப்பதற்கு கண் வேணும். உங்கள் புறக்கண் அதிகபட்சம் 1 கிலோமீட்டரை பார்க்கலாம். உங்கள் அகக்கண் எல்லையற்றதை பார்க்கும். அதனால்தான் ஐந்தாம் இடத்திலே வாத்தியங்களை இசைக்கும் பாண்டித்துவம் அந்த ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது. இந்த வாத்தியங்களை சொல்ல வேண்டுமென்றால் சித்தார் என்ற ஒரு அற்புதமான வாத்தியம் உண்டு. அந்த சித்தார் என்ற அற்புதமான வாத்தியத்தை அக்பரின் அரண்மனையிலேயே தான்சேன் மிகப்பெரிய சித்தார் கலைஞன் அவனிடம் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை விதமான சித்தார் மேதைகளும் ஒவ்வொரு நாளும் தோல்வியுற்று தோல்வியுற்று போவது வாடிக்கையாக இருந்தது. பிறகு அக்பரிடம் ஒருவர் சொல்லிவிட்டார், இந்திய சித்தாரிலே குறிப்பிட்ட இடத்திலே வந்து ஒரு கணித ரீதியாக அந்த சித்தாரை வந்து ஒரு அறையிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே கணித ரீதியாக இத்தனை டிகிரியில் வைத்துவிட்டு, பிறகு ஆளில்லாத சித்தாரை வைத்துவிட்டு அந்த 10 அடி தொலைவிலே இருந்து இவன் இந்த சித்தாரில் ஒரு அதாவது ஒரு கைதேர்ந்த இசை ஞானியால் தான் அதை மீட்ட முடியும். இசை ஞானி என்பவன் வேறு, இசை கம்போசர் என்பவன் வேறு. இசை கம்போசர் என்பவன் தகவல் அறிவை பெற்று 108 ராகங்கள், பிறகு 108 மேலக்கர்த்தாக்கள், சப்த சுரங்கள், ராகங்களை வைத்துக்கொண்டு 7 சுரங்களை வைத்துக்கொண்டு கம்போசிங் செய்பவன். இசை ஞானி என்பவன் பல ஜென்மங்களாகவே அதனுடைய நுட்பத்தையும் அதனுடைய பேராற்றலையும் அறிந்து வந்தவன். அப்படி இந்திய கணித முறைப்படி சித்தாரை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அதற்கு நேர் குறிப்பிட்ட டிகிரியில் ஒரு கைதேர்ந்த இசைஞானி சித்தார், அதாவது சித்தார் வாசிப்பதிலேயே ஞானியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனிதன், தேர்ச்சி பெற்றவன் வாசித்தால் என்ன சுரங்களை இவன் இதில் வாசிக்கிறானோ அதே போல் அவன் எதிரிலே உள்ள அந்த சித்தாரிலிருந்தும் அதே சுரங்கள் ஆளில்லாத சித்தாரிலிருந்து எழும்பும் என்று அக்பருக்கு ஒரு காதோர செய்தி வந்தது. அவர் அரண்மனையிலே அவருடைய நட்பு வட்டாரம் சொல்லிற்று. உடனடியாக அன்று இரவே அக்பருக்கு வந்து தூக்கம் போய்விட்டது. அப்படி என்றால் நாளை மறுநாளே தான்சான் தான் அந்த சமூகத்தில் அக்பர் அரண்மனையில் அவனிடம் வந்து ஒவ்வொருவரும் வந்து தோல்வியுற்று போவது வழக்கம். அவனைக்கு வந்து நாம் கூப்பிட்டு, அவர் அவருடைய ஆஸ்ம நண்பர், அவர் அந்த அரண்மனையிலே அந்த வைத்திருக்கிறார். அவருடைய அரியணையிலே அவருக்கும் ஒரு மந்திரி பொறுப்பு கொடுத்து வைத்திருக்கிறார். ஆக அவரிடம் கேட்டு வாசித்து காட்டிவிட சொல்ல வேண்டும் என்று அவருக்கு தூக்கம் போய்விட்டது, பரபரப்பு வந்துவிட்டது, ஆர்வம் வந்துவிட்டது. பிறகு மறுநாள் சபை கூடுகிறது. தான்சேன் வருகிறார். உடனடியாக அக்பர் கேட்கிறார், தான்சேன், நான் இப்படி கேட்டேன், இந்திய கணித சூத்திரப்படி ஒரு சித்தாரை குறிப்பிட்ட இடத்தில் வைத்துவிட்டு அதற்கு நேர் எதிரிலே ஒரு கைதேர்ந்த சித்தார் கலைஞன் அமர்ந்து கொண்டு இசைத்தால் இந்த ஆளில்லாத சித்தாரிலிருந்து அதே சுரம் வருமாமே, அதே இசை ஒலி வருமாமே, இது உண்மையா என்று கேட்கிறார். ஆமாம் அண்ணா, இது உண்மைதான். அப்படியென்றால் நீ எனக்கு ஏன் இதை இவ்வளவு நாள் சொல்லவில்லையே? இல்லை மன்னா, அது வந்து கைதேர்ந்த ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு வித்வானால் தான் அதை வாசிக்க முடியும். அப்படி என்றால் அது நீதானே இந்த சமூகத்திலே, பிறகு உன்னை விட்டால் ஆள் ஏது? இல்லை மன்னா, நான் மீண்டும் சொல்கின்றேன், அது இசைக்கும் அவருக்கும் இடைவெளி இல்லாமல் ஒருவருக்குள் ஒருவர் கரைந்துவிட்ட ஒரு மகானால் தான் முடியும். எப்படி ஒரு காதலன் காதலிக்குள் கரைவதும், காதலி காதலனுக்குள் கரைவதும், ஒரு ஆணும் பெண்ணும் காமத்தில் உச்சபட்சத்திலே அங்கே ஈருடல் ஓர் உயிராகிறதோ, அப்படி அந்த சித்தார் என்ற உயிரும் இந்த உயிரும் இரண்டும் ஓர் உயிர் ஆக வேண்டும்.
அங்கே எந்த விதமான காரண காரியமும் இல்லாமல் ஒன்று கலத்தல் வேண்டும்னா அது ஞானியால் தான் முடியும். நான் வெறும் கலைஞன், ஞானி அல்லவே. அதனால் எனக்கு அது சத்தியமாக தெரியாது, அந்த தேர்ச்சி நான் பெறவில்லை என்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட தேர்ச்சி பெற்ற ஒரு சித்தார் கலைஞன் இருக்கிறாரா என்று அக்பர் கேட்கிறார். உடனடியாக தான்சேன் சொல்கிறார், ஆம் இருக்கிறார், அதுவும் இங்கே தான் இருக்கிறார். அவர் தினமும் யமுனை நதிக்கரையில் வந்து வாசிப்பார். அவர்தான் என்னுடைய குருநாதர் ஹரிதாஸ். அப்படி என்றால் உடனடியாக அவரை இங்கே அரண்மனைக்கு வர சொல்லு, அவருக்கு நான் ராஜ சன்மானம் தருகிறேன், ராஜ விருந்தாளியாக வந்து எனக்கு வாசித்து காட்ட சொல். மன்னா, இதனால் தான் நான் உங்களுக்கு இவ்வளவு நாட்கள் சொல்லவில்லை. காரணம், உடனே நீங்கள் அவரை உங்களிடத்திற்கு வர சொல்வீர்கள். காரணம், அவர் ஒரு ஞானி. உங்களுக்கு அவர் இசை வேண்டுமென்றால் நீங்கள் தான் அவரிடம் போக வேண்டும். ஏனென்றால் அவர் யாருக்கும் அவர் சொந்தம் இல்லை, அவர் அந்த இசைக்கே சொந்தம். இப்போது நான் இங்கே வருகிறேன் என்றால் எனக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது, எனக்கு பணம் வேண்டும், ஒரு மனைவி வேண்டும், இரண்டு மனைவி வேண்டும். இந்த ஆசைகளுக்காக உங்களிடம் வந்து நான் அமர்ந்து பணம் வாங்குகின்றேன். அவருக்கு எந்த ஆசையும் இல்லை. அவர் அந்த பரிபூரானந்தத்தோடு கலந்து ஒன்றாகிவிட்டவர். அதனால் அவர் இங்கே நீங்கள் அழைக்க முடியாது. காரணம், அவர் உங்களிலிருந்து விருந்து வேண்டி பெறுவதற்கு அவருக்கு எந்த விதமான தேவையில்லை. எனக்கு தேவை இருக்கிறது, அவருக்கு தேவையில்லை. அதனால் அவர் அந்த கடவுளுக்கு சொந்தமானவர், அந்த சித்தாருக்கு சொந்தமானவர். அப்படி என்றால் இதற்கான உபாயம்தான் என்ன? மன்னா, அவர் ஒவ்வொரு நாளும் யமுனை நதிக்கரையில் அமர்ந்து விடிய காலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே 4:30 மணிக்கு அவர் வாசிப்பார். அப்போது நான் கையில் சித்தாரை கொண்டு வருகிறேன். அப்போது அவருக்கு தெரியாமல் தான் இதையெல்லாம் செய்ய முடியும். அவருக்கு நீங்கள் கட்டளையிட முடியாது. காரணம், அவர் இறைவனின் பிள்ளை. அதற்கு முன்னால் இந்த சித்தாரை நான் வைக்கின்றேன், அப்போது உங்களுக்கு அந்த அதிசயத்தை காட்டுகின்றேன். பிறகு மிகவும் ஆவலாகி போனார் அக்பர். அப்படியே செய்வோம், வா இன்று இரவு கிளம்புவோம் என்றார்கள். இரவு அவர் 4:30 மணிக்கு வாசிப்பார். இவர்கள் அரண்மனையை விட்டு கிளம்புகிறார்கள் யமுனை நதிக்கரையை நோக்கி. 4:30 மணிக்கு அவர் வாசித்துக் கொண்டிருக்கும் போது அதற்கு நேர் எதிராக குறிப்பிட்ட செவ்வக வடிவத்தில் அதை வைக்க வேண்டும். அந்த செவ்வக வடிவத்திலே வைக்கின்றான் தான்சேன். என்ன அதிசயம்! வைத்த சில வினாடிகளில் அவர் அங்கே என்ன ஸ்ருதியை மீட்டிக் கொண்டிருக்கிறாரோ அதே ஸ்ருதி இந்த ஆள் இல்லாத சித்தாரிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது. பிறகு இதை கேட்ட அக்பர் மௌனமாகி போனான். பிறகு இருவரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள் சூரியன் வந்துவிட்டது. பிறகு 6 மணிக்கு அரண்மனை வாசலாண்டா தான்சேன் வந்து, மன்னா, நான் குளித்துவிட்டு மீண்டும் அரண்மனைக்கு வந்து விடுகிறேன் என்றால், வேண்டாம் தான்சேன், நீ இனிமேல் வர வேண்டாம்.
ஒரு 10 அடி தொலைவில் ஆள் இல்லாத சித்தாரால் உன் குருவால் இசையை எழுப்ப முடியும் என்றால், அது சாத்தியம் என்றால் இந்த உலகத்தில் எதுதான் சாத்தியமில்லை. மீண்டும் நீ இங்கே யாசகம் கேட்க வர வேண்டாம், நீயும் அந்த குருவோடு சேர்ந்து அந்த சித்தாரோடு சித்தாராக மாறிவிடு என்று சொன்னார். ஆக இப்படிப்பட்ட பாண்டித்யம் அந்த ஐந்தாம் பாவம் வலுப்பெற்றவர்களுக்கே வாய்க்கும் என்பதற்காகத்தான் இந்த உமானத்தை சொன்னேன். இது எந்த கலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த பாண்டித்துவம் ஏற்படும். உங்களுக்கும் அந்த கலைக்கும் இடைவெளி என்பதே இல்லாமல் ஒரு காதலன் காதலிக்குள் புகுவதைப் போல் நீங்களும் அந்த கலையும் ஒன்றாகி விடுவீர்கள். அப்படிப்பட்டவர்கள் தந்ததுதான் ஸ்வரங்கள். அதுதான் தியாகராஜ சுவாமி அவர்கள் தந்தார்கள். இப்படி பல மகான்கள் தந்ததுதான் அந்த இசை. இந்த காலப்பாதை பகுதியிலே அடுத்த என்னுடைய பதிவிலே இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் 12 பாவங்களுக்கும் என்ன ஸ்தானமாக வருகிறது என்பதை பற்றி நான் அடுத்த பதிவில் கூற விரும்புகின்றேன். காலப்பாதை என்பது முடிவும் அற்றது, ஆரம்பமும் அற்றது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, world number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.